வெல்கம் டு சித்ராஸ் குக்கிங் பிஸ்ட் இன்றைக்கி குழந்தைங்கிருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய விதமாக நம்ம ஒரு ஆரோக்கியமான மசாலா வேர்க்கடலை சேட் ஐட்டம் தான் நம்ம செய்ய போகிறோம் நம்ம இதில் ஒரு ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்காம ஹெல்த்தியான முறையில் இந்த மசாலா சாட் ஐட்டம் நம்ம செய்யலாம் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் இந்த வேர்க்கடலை மசாலா சாட் செய்கிறதுக்கு கால் கிலோ அளவுக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன் பச்சை வேர்க்கடலையே கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் சேர்த்துக்கலாம் குக்கரில் சேர்த்துட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம் வேர்க்கடலை முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை வந்து மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு வேர்க்கடலையும் நல்லா வெந்திருக்கு இந்த தண்ணியை நம்ம ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் இந்த சாட் செய்கிறதுக்கு மசாலா எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு தக்காளி அதுவும் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் பச்சை மிளகா ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன் ஒரு அரை லம்மன் எடுத்து வச்சுருக்கேன் வெள்ளரிக்காய் வந்து பாதி மட்டும் நான் வந்து தோல் சீவி பொடியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இது எல்லாமே வந்து நமக்கு கால் கிலோ வேர்க்கடலைக்கான அளவு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகத்தூள் எடுத்திருக்கேன் அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலா பவுடர் நமக்கு காரத்துக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன் சாட் மசாலா சேர்த்து செய்யும் போது நமக்கு கடையில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும் அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக சாட் மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம் உங்கள் கிட்டே சாட் மசாலா பவுடர் இல்லைன்னா சாட் மசாலா பவுடருக்கு பதிலாக ஃபைவ் ருபீஸ் மேகி மசாலா பவுடர் எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும் நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம் கட் பண்ணி வச்சுருக்கற வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம் குழந்தைங்களுக்கு வெளியே கடையில் சேட் ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்கி கொடுக்காம நம்ம ஆரோக்கியமான முறையில் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணி கொடுத்துடலாம் இப்போ எல்லா வெஜிடேபிள்ஸும் சேர்த்தியாச்சு கொத்தமல்லி வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாங்க நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு அரை லெமன் நம்ம பிழிஞ்சி விட்டுக்கலாம் உப்பு நாம் வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கோம் நீங்கள் உப்பு இருந்ததுன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் இப்போ நல்லா ஒரு தடவை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம இதே மெத்தடில் ஸ்வீட் கார்லேயும் செய்யலாம் ஸ்வீட் கார்ன் வந்து நம்ம ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து உரிச்சிட்டு நம்ம இப்போ சேர்த்துருக்கிற இதே போல் வெஜிடபிள்ஸ் சேர்த்துக்கலாம் இதில் நீங்கள் கேரட் கூட துருவி சேர்த்துக்கலாம் அவ்வளோதான் நம்மளுடைய மசாலா வேர்க்கடலை சாட் இப்போது சூப்பராக ரெடி பண்ணியாச்சு ஒரு சர்விங் பிளேட்டுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம் பசங்க ஸ்கூல் வீட்டு வரும்போது நீங்கள் இந்த சேட் ஐட்டம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ஃபில்லிங்காக இருக்கும் மேலே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சர் சேர்த்துக்கலாம் சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன் வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்